இலங்கையினுடைய வெல்லவாய அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கிறோம். குறிப்பாக இந்த வெல்லவாய நகரத்தை எடுத்தோம்னா கைத்தொழிலுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நகரமாகவும் ஒரு கிராமமாகவும் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம ஒரு சுயதொழில் உற்பத்திகள் வந்து இங்க அதிக அளவுல இருக்கக்கூடியதை எங்களால பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த வெல்லவாய நகரத்துல, வெல்லவாய கிராமத்துல எப்படிப்பட்ட கைத்தொழில்கள் இங்க இருக்குது, அது மாத்திரம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய அன்றாட செயல்பாடுகள் எதை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கக்கூடியதா இருக்கும். எனவே வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் நிச்சயமாக என்னுடைய வீடியோல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. எனவே வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்க, எவ்வளவு நாளா நீங்க இந்த தொழிலை செய்றீங்க?
பன்னெண்டு வயசுல செய்வேன்.
பன்னெண்டு வயசுல செய்றீங்க. வணக்கம், நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான ஒரு உண்மையான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நான் இருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய வெல்லவாய அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். குறிப்பாக இந்த வெல்லவாயர் நகரத்துக்கு நான் வருகை தர சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட கைத்தொழில்களை, அதாவது கைத்தொழிலில் ஈடுபடுறவங்கள பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுலேயும் இப்போது அழிந்து வர ஒரு கலைகளில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்பாண்டங்கள் செய்கிறது. அதாவது நம்ம ரோடோரங்களில் பார்த்துருப்போம், மண்ணாலான பொருட்கள், இந்த சட்டி பானை, அப்படி இல்லாட்டி வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அடுப்புகள். நம்மளுடைய தாத்தா பாட்டி தாத்தா பாட்டியுடைய காலத்தில் வந்து அதிக அளவில் இந்த மாதிரி விடயங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த மட்பாண்டத்தில் சமைக்கிறது வந்து ரொம்பவுமே குறைந்து வருது. ஏன்னு கேட்டால் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்ததன் காரணமாக அதனுடைய செயற்பாடுகள் வந்து ரொம்பவுமே குறைந்து வருது. ஆனால் இப்போவுமே இந்த வேலையை வந்து கிட்டத்தட்ட பரம்பரையாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவும் அப்பாவும் ஒருத்தவங்க இந்த வெள்ளவாய நகரத்தில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தான் இது தொடர்பான பல தகவல்கள் நம்ம கேட்டுக்கொள்ள போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Subscribe பண்ணி தொடர்ந்து என்னோட இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்து வெல்லவாய அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இவர் தான் அந்த ஐயா. அப்பா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அப்பாவோட பேர் என்ன?
சிவஞானம்.
சிவஞானம். அம்மா அம்மா அம்மாவோட பேர் என்னம்மா? மீ மீனம்மா. பேருக்கு ஏற்ற மாதிரியே அழகா இருக்கீங்க. அப்பா சொல்லுங்க, எவ்வளோ நாளாக நீங்கள் இந்த தொழிலை செய்கிறீங்க?
பன்னெண்டு வயசுல செய்வேன்.
பன்னெண்டு வயசுல செய்கிறீங்க. அப்பாவுக்கு இப்போ எத்தனை வயசு?
எனக்கு அறுபத்தி ஏழாவது.
அறுபத்தி ஏழு. கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு அனுபவம் இருக்குன்னாப்பா. இது வந்து எப்படிப்பா ஒரு ஒரு குடும்ப தொழிலா, அப்படி இல்லாட்டி நீங்களா எப்படியா கற்றுக்கிட்டீங்களா யாருக்கிட்டையாவது இருந்து?
நான் கற்றுக்கிட்டு அப்பா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க. ஆ அப்பா எவ்வளோ நாளாக இந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு?
அப்பா இருக்கிற மட்டும் செஞ்சார், இருக்கிற மட்டும் செஞ்சார்.
விலங்குல இருக்கிற மட்டும். சொல்லுங்க இப்போ இந்த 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 வேலையை வந்து நீங்கள் விரும்பி செய்யறதுக்கான காரணம் என்ன?
இந்த அப்பாவுக்கு இதை சுற்றுவேன் நான் அந்த காலத்தில்.
ஆ அந்த அப்போ அம்மா சுற்றுற மாதிரி இதை நீங்கள் சுற்றுவீங்க.
ஆமாம், அப்போ அதையும் நான் இது எனக்கு அனுபவமாக
சரிப்பா.
கற்ற தொழிலை கைவிடக்கூடாதுன்னு சொல்லி இதை விருப்பமாக இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ எப்படி இப்போ இது வந்து இப்போ நீங்கள் சொந்த ஊர் வெளிமடைன்னு சொன்னீங்க தானே?
ஆமாம்,
இப்போ வெளிமடையிலேருந்து இங்கே வெள்ளவாய்க்கு வந்து இதை செய்கிறதுக்கான காரணம் என்னப்பா?
நமக்கு அங்கே இந்த இந்த வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் ஏற்றங்கள் அது இது படிக்கட்டில் ஏற வேண்டியிருக்கு.
ஆ
நமக்கு வயசு போச்சு இல்லை, அதனால இந்த மாதிரி மேன் ரோட்டில் வந்து வேலை
ஆ ஆ
கூலி அந்த ஊர் கூலி
ஆ அப்போ அங்கே வந்து இப்போ இங்கே வந்து நிறையா அந்த வெளி ஃபாரினர்ஸில் வந்து வெளிநாட்டுல இருந்து வரவங்க அப்படிங்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
அப்போ இது வந்து இங்கே வந்து உங்களுக்கு லேசாக இருக்குது இந்த வேலையை செய்கிறதுக்கு. இதை வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. சரி சார்.
உலகத்தில் இப்போ அழிந்து வர கலைகளில் ரொம்பவும் முக்கியமான ஒரு கலையாகவும் கைத்தொழிலாகவும் பார்க்கப்படுகின்றது இந்த மட்பாண்ட உற்பத்தி கைத்தொழிலாகும். காரணம், எம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த மண்பானையில் சமைக்கின்ற உணவுகளை சாப்பிட்ற சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதற்கு ஏற்றாற்போல் அழிந்து வர ஒரு தொழிலாக பார்க்கப்படுகின்ற இந்த மட்பாண்ட உற்பத்தியை தாயும் தந்தையும் தங்களுடைய குடும்ப தொழிலாக செய்து வராங்க இப்போ வரைக்கும். அந்த வகையில் இவங்களிடம் நான் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்விகளில் ஒன்று, இந்த தொழிலை செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அதற்கான போதிய அளவு வருமானம் கிடைக்குதா அப்படின்னு கேட்ட சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய அன்றாட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் தங்களுடைய நாளாந்த தேவைக்கு ஏற்றவாறு வருமானம் கிடைப்பதாகவும் அவர்கள் சொல்லியிருந்தது இந்த இடத்துல முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது.
இப்போ உங்ககிட்ட இருந்து வெளி வெளியில இருந்து வியாபாரிகள் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்களா?
இங்கிட்டு எவ்வளோ சிங்கள ஆட்கள் தானே கூட இருக்கிறாங்க இங்கே.
ஆமாம், இப்போ ஒரு வாகனம் சுத்தால் எடுத்துட்டு போவாங்க.
ஆ என்னம்மா?
தமிழ் ஆட்கள் கூட இல்லையா, சிங்கள ஆட்கள் தான் கூட இருக்கிறாங்க இங்கிட்டு.
ஆ இங்கிட்ட வியாபாரம் இல்லை.
இங்கிட்டு அவ்வளோ வியாபாரம் இல்லை. இல்லை,
இதை இதை விரும்பி வாங்குறது வந்து சிங்களவர்கள் வாங்குவாங்களா, தமிழர்கள் வாங்குவாங்களா?
தமிழர்கள் தான் வாங்குவாங்க.
தமிழாக்கள் தான் வாங்குவாங்க.
இல்லை, அது வந்து நம்ம தான் கண்டுபிடிச்சி தேடிக்கிறது.
ம் இது எப்படி நீங்கள் இந்த மண்ணை கண்டுபிடிப்பீங்க?
கல் இல்லாமல் இருக்குங்க. கல் மண் இருக்கும்.
கல் இல்லாமல் மண் தேடி
இந்த இந்த மண்ணுக்குன்ட்டு வேற ஏதாவது பேரு பேர்கள் எதுவும் இருக்குதா?
பேர் இல்லை இதுக்கு.
ஆ
களி களிமண்
களிமண்
களிமண்.
ம்
களிமண்.
இவர்களோடு தொடர்ந்து பேசும்போது ஒரு சில முக்கியமான விடயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. அதாவது இவர்களுடைய சொந்த ஊரான வெளிமடையிலிருந்து இந்த தொழிலை செய்வதற்காக வெள்ளவாய நகரில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தனிநபருக்கு சொந்தமான இடத்திலேயே இந்த கைத்தொழிலை அவர்கள் செய்து வருவதாகவும், இந்த கைத்தொழிலுக்கு தேவையான மண்ணை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வசிக்கின்ற இளைஞர்களிடம் காசு கொடுத்து பெற்றுக்கொள்வதாகவும் வந்து அந்த ஐயா என்னோட தொடர்ந்து பேசும்போது சொல்லியிருந்தார். அது மாத்திரமில்லாமல் இந்த கைத்தொழில் வந்து இப்போ அழிந்து வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்குற சந்தர்ப்பத்தில் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை என்னோட பகிர்ந்து கொண்டார்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க வந்து ரொம்பவுமே இப்போ வந்து குறைஞ்சி வராங்க தானே, அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்கப்பா நீங்கள்?
ஆமாம், இப்போ உள்ளவங்க இப்போ செய்கிற விருப்பம் இல்லை.
அப்படின்னா இந்த வேலையை விரும்பி செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்லை,
இப்போ இந்த இந்த வேலைகள் வந்து இன்னொரு ஒரு ப- ஒரு அஞ்சு ஆறு வருஷம் போகும்போது இருக்குமா இல்லாமல் போகுமா உங்களுடைய கருத்து?
இப்போதைக்கோ இல்லை, இல்லாமல் ஆக்கிட்டு வராங்க எல்லாம்.
ஆ, இப்போயே குறைஞ்சு தான் இருக்குது.
ம்
ம்
நம்ம பேரன் ம மக ஒரு புள்ள கூட ஒன்று, ஒரு பேரன் ம் எல்லாம் தொழிலும் தெரியும், இந்த தொழில் தெரியும், படிச்சிருக்காரு.
ம் ம்
படிச்சிருக்காரு, பேங்க் உத்தியோகம்
விரும்பி செய்ய மாட்டேங்கிறாரு.
விரும்பி இல்லை, அவருக்கு அரசாங்கத்தில்
ம்
பேங்கில் வேலை போகிற போகிறீங்க வேலை
பேங்க்கில் கொமர்ஷியல் பேங்க்கில் வேலை கிடச்சிச்சு.
ஆஹா.
இப்போ பண்டார்.
பண்டாரில் தான் வராங்க போயிட்டு.
தொடர்ந்து அவர்களுடன் நான் பேசும்போது என்னால் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்விகளில் ஒன்று, இந்த மட்பாண்ட உற்பத்தி கைத்தொழிலில் உங்களால் எப்படிப்பட்ட உற்பத்தி பொருட்கள் தயார் செய்யப்படுது அப்படின்னு கேட்குற சந்தர்ப்பத்தில் அவர்கள் சொல்லியிருந்த ரொம்பவும் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைப்பதற்கு தேவையான சமையல் உபகரணங்களான அடுப்பு வகைகள், அதே போன்று சட்டி, பானைகள், இன்னும் இன்னுமான பொருட்களை தயார் செய்து அவர்கள் விற்பனை செய்து வருவதாகவும் என்னோட சொல்லியிருந்தார்.
டீ பானைகள் எல்லாத்தையுமே வந்து அந்த அப்பா தான் வந்து செஞ்சு அஹ், விற்பனைக்காக வச்சிருக்கிறாரு. ஸோ வெள்ளவாய்க்கு வரவங்க இது வெள்ளவாய பண்டாரவளை வீதியில் வந்து அஹ், அதாவது அஹ், பண்டாரவளைக்கு போகிற வீதியில் வந்து உங்களுடைய கடைகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து வாங்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வெள்ளவாயில் இங்கே தான் இருக்கீங்களாப்பா? இதுதான் வீடு?
இங்கே தான், இதே இடத்துல தான்.
அதான் இதே இடத்துல தான் இருக்கீங்க. ஸோ மக்களே, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இந்த ரோடு வந்து என்ன ரோடு?
எந்த ரோடு?
இல்லை, வெள்ள வெள்ளவாய எல்லை ரோடு.
ம்
ஆ, இந்த ரோடு வந்து வெள்ளவாய எல்லை ரோட்டில் இந்த இடத்துக்கு ஏதாவது பேர் இருக்குதா?
இது ரெண்டாம் கட்டம் சொல்லுவோம்.
ஆ, வெள்ளவாயிலிருந்து எல்லைக்கு போகிற ரோட்டில் ரெண்டாம் கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இவங்களுடைய வீடு வந்து இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இந்த அ, மட்பாண்ட பொருட்கள்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி இந்த பானைகளினுடைய அடி அடிப்பகுதியை வந்து இப்போது ஐயா வந்து செஞ்சு காட்டுறதுக்காக அ, நம்மளுக்கு வந்து இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ சொல்லுங்கப்பா, இப்போ நீங்கள் வந்து இதில் என்னப்பா செய்ய போகிறீங்க?
இந்த அடியை மூடி காட்டு.
இந்த அடிப்பகுதியை மூடி காட்ட போகிறீங்க.
ம்
அதாவது நீங்கள் இந்த பானை வந்து செஞ்சு எத்தனை நாள் காய வைப்பீங்க அடிப்பாக செய்கிறதுக்கு?
அரை மணி நேரம் போல் காய வெயில்.
அரை மணி நேரத்தில் அடிப்பாக செஞ்சிருவீங்க.
ம் ம்
இதை செய்கிறதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது இது எதுவும் பயன்படுத்துவீங்களா? அதாவது ஏதாவது கருவிகள் எதுவும்?
கருவிகள் வர கைரேட்டு தான்.
ஆ, கையிலேயே இது செஞ்சிருவீங்க.
ம்
ஆ, அது என்னது?
இது இதுக்கு அடியில் கொடுக்குறதுக்கு சிமெண்ட்டையும் மணலும் கலந்து செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ இந்த இது இது சிமெந்தியும் மணலும் செஞ்சு.
ம் ம்.
ஆ, சரிப்பா.
பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரொம்பவுமே அழகாக வந்து இதை வந்து மூடிட்டாரு. இப்போ என்னப்பா சரிங்க, சாம்பலை உள்ளுக்கு போட்டதுக்கான காரணம்?
சாம்பல் உள்ளுக்கு போட்டே இது இந்த இது லேசாகும் போது இதோட ஒட்டும், இதில் ஒட்டாமல் இருக்க தான் சாம்பல் போட்டேன்.
ஆ,
இப்போ பாரம் குறைஞ்சி வருது.
பாரம் குறைஞ்சி வருது. இப்போ இதுக்கு பிறகு இது என்ன செய்வீங்க?
இதுக்கு பிறகு இதுக்கு ஒரு சாயம் மண் மண்லேயே ஒரு சாயம் ஜாதி இருக்குது.
ஆ
அதை கரைச்சி இப்போ பூசுவோம்.
ஆ
துணி துணியில் பூசி ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வச்சு விட்டு அப்புறம் அந்த சூளையில் போட்டு சுடுறது.
சரிப்பா. ஆ ஆ ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் அந்த அந்த சூளைன்னு சொல்லுவாங்க, அதில் போட்டு எரிப்பீங்களா?
ஆமாம்
எரிச்சதுக்கப்புறம் நேரடியாக எடுத்து விற்பனை செய்ய தான் இருக்குது.
ஆமாம்.
இருக்கும். தொட்டு பார்க்கலாமாப்பா?
போட்டு பார்க்கலாம். மேலே போட்டு பிடிக்கும்.
மேலே மட்டும். இப்போ உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்பா வந்து ரொம்ப அழகாக வந்து இதை செஞ்சுட்டாரு. கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதாவது பயமாக இருக்குது உடஞ்சிருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த அடிப்பாகத்தையுமே வந்து அப்பா வந்து ரொம்ப அழகாக செஞ்சு காமிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு பிறகு உங்களால் உள்ளுக்கையெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சாம்பல், சின்ன சின்ன கருவிகள்லாம், அதாவது அந்த பலகையால் செஞ்ச அந்த சின்ன அதெல்லாம் செஞ்சு இப்போ நம்மளுக்காக செஞ்சு காமிச்சிட்டாரு. இந்த இந்த இடத்த விட்டு இந்த இடத்துல என்ன பண்ணீங்க செய்வீங்க?
சுடுறது
ஆ, இந்த இடத்துல இதுதான் அந்த சூளைன்னு சொல்லுவாங்கண்ணா. இரு ஆ இதெல்லாம் என்னது?
இந்த
இது சுட்டு எரிச்ச பானைகளா?
ஆமாம், அந்த சுடும்போது சுட ஒரு ஐநூறு சாம்பல் போது பத்து பதினஞ்சு போல உடையும்.
ஆ, ஆனால் இதில் வந்து பாருங்க, இப்போ அந்த நிறைய இது எடுக்கும்போது உடஞ்சிருக்குது. உடஞ்சிருமா?
ஐநூறு சாம்பல் சுடும்போது ஒரு பத்து பதினஞ்சு உடையும்.
ஆ, ஐநூறு செய்யும்போது பத்து பதினஞ்சு உடஞ்சிரும்.
ம்.
ஆ,
இந்த இப்படி தான் அடுக்கிறது. தேங்காய் மட்டும் அவசியம்.
தேங்காய் மட்டை தேங்காய் மட்டை என்னத்துக்கு பயன்படுத்துவீங்க? அந்த நெருப்பு.
இல்லை, இதில் தான் சுடுறது, வேகிறது.
ஆ
இப்படி அடுக்குவோம்.
சரிப்பா.
இந்த மாதிரி அடுக்கி
ம்
இதில் அடுக்குவோம்.
ம்
ஒரு அஞ்சு தட்டு போல் அடுக்குவோம். இது இவ்வளோ பெருசு இப்படி அடிக்கிறோம்னு அடுக்கி அதுக்கு பிறகு
அவ்வளோ உயரத்துக்கு. ம் அது வந்து வைக்கோலால் செஞ்சதா?
வைக்கோலை வச்சு மூடி அது எரியும் போது நெருப்பு மேலே போகாமல் ஏதாவது வே இது ஒழுங்காக வேகணுமே, அதுக்காக வேண்டி இந்த வைக்கோலை வச்சு ம மண் மூடுவோம்.
ம் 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 ஆ இதை
மண்ணை குழச்சி மூடுவோம், பூசுவோம்.
ம்
அப்படியே அப்படியே பூசி விட்டாக்கா வைக்கோல் வெந்துடும், மண்ணும் கணக்காக வெந்துடும்.
ஆ
அந்த இது வச்சதும் வெந்துடும். தேங்காய் மட்டை தேங்காய் மட்டையும்
வச்சு ஆ கடைசியாக செஞ்சு எனக்கு ஒரு எனக்கு ஒரு பா எனக்கு ஒரு சட்டி ஒன்று தாங்களே, அதாவது செஞ்சு நெருப்பெல்லாம் வச்சதுக்கு பிறகு பறந்த சட்டி, அப்படி ஒரு சட்டி ஒன்று தாங்களே.
ம்
ஆ உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ வேலைகளுக்கு பிறகு இப்படியான அழகான ஒரு பானையை, இது வந்து என்ன சட்டி, கறி வைக்கிறதுக்கான ஒரு சட்டியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சட்டி கறி கறி
ஸோ இவ்வளவு, அதாவது இப்போது அழிந்து வர கலைகளில் ரொம்பவும் முக்கியமான ஒரு கலையாக வந்து இந்த மட்பாண்டம் செய்யக்கூடிய தொழில் வந்து இப்போ அழிந்து வருது. ஆனால் இப்போவுமே வந்து கிட்டத்தட்ட பரம்பரை பரம்பரையாக இந்த தொழிலை வந்து இப்போ செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ எத்தனையாவது தலைமுறை அப்போ இதை செஞ்சுட்டு வரீங்க?
நம்ம ஒரு மூணு நாலு தலைமுறை செஞ்சுக்கிட்டு வரோம்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு நாலாவது தலைமுறை, நாலாவது தலைமுறை இதை செஞ்சுட்டு வரீங்க.
ம் ஆமாம்.
சரியப்பா.
இந்த பாருங்க இது.
நல்லா அப்பா தட்டி காட்டுறாரு. உறுதியான ஒரு இதாக தான் இருக்குது இது.
இந்த காணொளியின் வாயிலாக அழிந்து வருகின்ற மிக முக்கியமான கலைகளில் ஒன்றாக இருக்கின்ற இந்த மட்பாண்ட உற்பத்தி சார்ந்த ஒரு புத்துணர்வு ஊட்டக்கூடிய ஒரு காணொளியாக இந்த காணொளி அமைந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடையும், இது சார்ந்த பல்வேறான தகவல்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை இதோட நான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இப்போ தான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.